மனிஷா, மனிஷா, மனிஷா. ஆ, யார் இவரு இங்க வந்து உட்கார்ந்திருக்காரு? மனிஷா, மனிஷா.
ஹே கவிதா, எப்படி இருக்க? ஊர்ல இருந்து எப்ப வந்த?
இப்பதாண்டி வந்தேன்.
அப்படியா, சரி சரி வா உள்ள போலாம்.
ம்.
உக்கார்ரி.
ம்.
பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது, எப்படி இருக்க நீனு?
நான் நல்லா தாண்டி இருக்கேன். அது இருக்கட்டும், வெளியில ஒரு சாமியார் இருக்காரே, யாருடி அவரு? நான் வந்தது கூட தெரியாத அளவுக்கு தியானம் பண்ணிட்டு இருக்காரு.
அவரு வேற யாரோ இல்ல, என் வீட்டுக்காரர் தான்.
அப்படியா?
ம். அவரு கொஞ்ச நாளாவே இப்படிதான் சாமியாரா ஆயிட்டாரு.
சாமியாருங்கிற உன் புருஷங்கிற கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
ம். ஆமாண்டி, அவரை பத்தி சொல்றதுக்கு நிறைய இருக்கு. கொஞ்சம் இரு, நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன், குடிச்சுக்கிட்டே பேசுவோம்.
ம், சரி. ம்.
இந்தா வாங்கிக்கோ.
அப்பா, இந்த வருஷம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குல்ல?
ம்.
இந்த வெயிலுக்கு நீ கொடுத்த ஜூஸ் ரொம்ப எதமா இருக்கு.
அப்புறம் என்னடி, ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
அது இருக்கட்டும், உன் புருஷன் எப்படி சாமியாரா மாறினாரு?
ஒரு வருஷம் இருக்கும் என் வீட்டுக்காரரே என்கிட்ட சொல்லாம கொல்லாம எங்கேயோ ஓடி போயிட்டாரு.
ம்.
நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்துட்டு கடைசியில போலீஸ் கம்ப்ளைண்ட்ட கொடுத்துட்டேன். ஒரு 6-7 மாசம் இருக்கும். அதுக்கப்புறம் அவரே திரும்பி வந்துட்டாரு. நார்மல் மனுஷனா போன அவரு வீட்டுக்கு திரும்பி வரும்போது சாமியாரா தான் வந்தாரு.
ஆமா, அவர் எங்க போய் எப்படி சாமியாரா மாறினாரு அது சொல்லு.
அவரு காசிக்கு போய் 6 மாசம் அகோரியா இருந்தாராம். திடீர்னு என்னமோ புத்தி வந்து வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாரு.
அது சரி, அவர் இப்படி ஆனது உனக்கு கஷ்டமா இல்லையா?
எனக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? கல்யாணம் ஆனதுல இருந்தே சாமியார் மாதிரிதான் ஒதுங்கி இருந்தாரு. இப்ப கடைசியில காசிக்கு போய் முழுசா சாமியாராவே மாறிட்டாரு.
சரி, உன் வீட்டுக்கார் சாமியாருன்னு சொல்றல்ல, அவரு நமக்கு நடந்த விஷயம், நடக்க போற விஷயம் எல்லாத்தையும் கரெக்டா சொல்லுவாரா?
ம். ஆ, சொல்லுவாரு. உன்னோட பேரு, உன்னோட ஊரு எல்லாத்தையும் விவரமா சொன்னேன்னா கரெக்டா சொல்லிருவாரு.
உண்மையாவா?
ம்.
அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு, உன் வீட்டுக்கார்கிட்ட கேட்டு பாப்போம்.
ம். சரி வா, போய் கேட்டு பார்க்கலாம். கண்டிப்பா உனக்கு நல்லதான் சொல்லுவாரு, கவலைப்படாத, வா.
ம். ம். சுவாமி,
ஆ சொல்லுமா.
சுவாமி, என் பேரு கவிதா. நான் ஈக்காடு தாங்கல்ல இருந்து வரேன்.
உன்னோட வாழ்க்கையில நடந்த சில விஷயங்களை நான் சொல்றேன், சரியா இருக்கான்னு பாரு.
ம், சொல்லுங்க சாமி, கேக்குறேன்.
நீ காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பையனை காதலிச்ச.
ம்.
ஆனா உங்க அப்பா அம்மா உனக்கு வசதியான மாப்பிள பார்த்ததும் நீ அவனை அப்படியே விட்டுட்டு உங்க அப்பா அம்மா பார்த்த பையனையே கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
ம்,
என்னது?
<laughs> ஆனா கொஞ்ச காலமா அவனோட கூட உனக்கு பிரச்சனையா இருக்கு.
ஐயையோ!
அதனால நீ இப்போ உனக்கு ஏத்த வேற ஒரு துணைய தேடிக்கிட்டு இருக்க.
ஷோ!
கொஞ்சம் நிறுத்துறீங்களா சுவாமி? நீங்க எல்லாத்தையும் தப்பு தப்பா சொல்றீங்க. ஏய், உன் புருஷன் உண்மையான சாமி இல்லடி, போலி சாமி. நான் முதல்ல இங்கிருந்து கிளம்புறேன்.
ஷோ! என்னங்க இது? அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. அவள பத்தி தப்பு தப்பா சொல்றீங்க.
நேத்து நீ தானே உன் ஃப்ரெண்டு கவிதா சரியான திலாலங்கடியா இருக்கான்னு சொன்ன?
நான் உங்கள்ட்ட சொன்னது ஏ கவிதாவ பத்தி. இப்ப வந்தவளோட பேரு டி கவிதா.
ஓ அப்படியா?
ம்.
சரி, இனி உன் ஃப்ரெண்டு யாராச்சும் வந்தா அவங்க இனிஷியலோட சேர்த்து சொல்லு.
சரிங்க.
ம்.